எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், பாரதம் விநாசத்திற்கு முன் உலகத்தின் முதல் நாடாக வந்து என்ன பயன்? இப்படிதான் ஒரு ஆத்மா கேட்டிருக்காரு. நம்ம ராஜயோகத்தில் என்ன தெரியும்னா, விநாசத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல உலகத்தில் நம்பர் ஒன் நாடாக பாரதம் ஆகிடும். நம்ம இந்த வீடியோ போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். இன்னைக்கு வந்து உலகத்தில் நாலாவது பெரிய பணக்கார நாடாக இந்தியா இருக்கு. இனி ரெண்டு மூணு வருஷத்துல நம்ம ஜெர்மனி ஓவர்டேக் பண்ணி நம்ம மூணாவது இடத்துக்கு வந்துருவோம். விநாசத்துக்கு முன்னாடி நம்ம வந்து நம்பர் ஒன் பிளேஸ்க்கு போயிடுவோம். ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்குறாருன்னா, சரி பாரதம் உலகத்தில் நம்பர் ஒன் நாடாக ஆயிடுச்சு, உடனே ஜட்ஜ்மெண்ட் டே வந்துச்சு, எல்லாம் பேக்கப் பண்ணி வீட்டுக்கு போகிறதா இருந்தால் பாரதம் நம்பர் ஒன்னுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன, இதில் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு அந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம வந்து ஒரு கல்பம் ஐயாயிரம் வருஷம் ட்ராமா நடிச்சிட்டு இருக்கோம். இந்த ட்ராமாவோட தொடக்கம் பார்த்தீங்கன்னா சத்தியுகத்துலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது பாரதம் மட்டும்தான் இருந்தது. உலகத்துல பெரிய பணக்கார நாடு நம்ம தான். ஏன்னா வேற எந்த நாடும் கிடையாது அந்த டைம்ல. லட்சுமி நாராயணன் தான் உலகத்திலே பெரிய பணக்காரர். அவரோட வீடு வந்து நாற்பத்தஞ்சு ஏக்கர்ல இருக்கும். வீடு கெட்டுறதே வந்து கோல்டில் தான் பண்ணியிருப்பாங்க. அலங்காரம் வந்து வைரம் வைடூரியங்கள்ல பண்ணியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, நாற்பத்தஞ்சு ஏக்கர் வீடு வெறும் கோல்ட்லேயே இருந்தா அவரோட சொத்து மதிப்பு எத்தனை ஆயிரம் கோடி இருக்கும்னு பாருங்க. அப்படிதான் சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் இருந்தோம். துவாபரகத்துக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம ஆத்மான்ற இது மறந்து போய் உடல்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம மனசுல கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம காமம், கோபம், அகங்காரம் பற்று பேராசை ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம். படிப்படியாக விழுந்துட்டோம். நமக்கு இந்த ஆஸ்தியை கொடுத்த இறைவனை வந்து நம்ம சர்வ வியாபின்னு சொல்லிட்டோம். தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறார்னா சொல்லிட்டோமா, பட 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 படன்னு குறைஞ்சு வந்துட்டோம். இப்போ உலகத்துல ஒரு இருநூறு நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்றது சில வருடங்களுக்கு முன்னாடி கடைசியிலேருந்து ஒரு பத்து நாடு அப்படி அந்த ஸ்டேஷன்ல இருந்திருந்தோம் ஒரு காலத்துல. அதாவது அண்டர் டெவலப்பிங் கண்ட்ரி அப்படின்னு சில வருஷங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் டெவலப்பிங் கண்ட்ரின்னு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தான் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளரக்கூடிய ஒரு நாடு உலகத்திலே. சமீபத்தில் ஜி செவன் நாடு அதனுடைய மீட்டிங் நடந்தது சமீபத்தில். அதுக்கு நம்மளை வந்து ஸ்பெஷலாக கூப்பிட்டுருந்தாங்க. ஜி செவன்றது என்னன்னா, உலகத்தில் இருக்க பெரிய பணக்கார நாடுகள் ஏழு நாடுகள் கலந்துக்கிற கூட்டம் பேர் ஜி செவன். உலகத்தில் நாலாவது பணக்கார நாடு நம்ம. அதில் நம்ம ஜி செவன்ல டைரக்ட் மெம்பர் கிடையாது. அதனால அது உலகம் கிண்டல் பண்ணும்ல, நீங்க ஜி செவன் பணக்கார நாடுன்னு சொல்றீங்க, பணக்கார நாடு வெளியே இருக்கிற இந்தியா வந்து இனி நாலாவது பெரிய பணக்கார நாடு, அவனும் நீங்க விளையாட்டுக்கே சேர்த்துக்கலாம்னா என்ன அர்த்தம்னு சொல்லி அவங்களை கெஸ்ட்டாக கூப்பிட்டுறாங்க எல்லா வருஷமும்.
இந்த ஜி செவன் நாடுகள் மொத்தமாக அவங்களோட ஜிடிபி இந்த வருஷம் வந்து பாயிண்ட் ஃபைவ் கூட இல்லை, பர்சன்டேஜ் கூட இல்லை. நம்மளது வந்து எட்டு எட்டு புள்ளி அஞ்சு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. தனி ஒரு நாடாக இந்தியாவோட வளர்ச்சி வந்து அப்படி இருக்குது, எட்டு புள்ளி அஞ்சு அந்த மாதிரி இருக்குது. அவங்க ஏழு நாடும் சேர்ந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் க்ரோத் வருதானா இல்லை. அதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. ஓகே, சப்ஜெக்ட் வருவோம். கடைசியில் விநாசத்துக்கு முன்னாடி நம்பர் ஒன் ஆகி என்ன பிரயோஜனம்? இதுதான் இந்த ஆத்மா கேட்குற கேள்வி. இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்ன, ஒரு ட்ராமா பாருங்களேன், எப்படி ஆரம்பிக்குது? உலகத்தின் நம்பர் ஒன் நாடாக ஆரம்பிக்குது, துவாபரகத்தில் கட கட கடன்னு விழுந்துடுது. அப்போது இந்த கிளைமேக்ஸ் முடியும் போது, அதாவது இந்த சங்கமம் முடியும் போது, இந்த கலியுகம் முடியும் போது திரும்ப பாரத நம்பர் ஒன் ஆகணும்ல. அப்படி கொண்டு வந்து தானே முடிக்கணும். அப்போதானே இது நாடகம் நாடகமாகவே இருக்கும். புரியுதுங்களா? ஒரு படத்தில் பாருங்களேன், ஒரு ஹீரோ நல்லா வசதி வாய்ப்போட இருந்தார், அப்படிதான் படம் ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஏதோ ஒரு சூழ்ச்சினால அவர் ஏழை ஆயிட்டாரு அப்படின்னு கொண்டு வந்து முடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அவர் ஏழையாவே இருந்து முடிஞ்ச மாதிரி படத்தை முடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, எவன் படத்தை பார்ப்பான்? படத்தில் என்ன சுவாரஸ்யம் இருக்கும்? அது எப்படி இருக்கும்? இன்டர்வலுக்கு அப்புறம் ஹீரோ கண்ணாமுன்னான்னு வேலை பண்ணுவார், புதுசு புதுசாக ப்ராஜெக்ட் எடுப்பார், படம் முடியது கூட பழைய நிலைமையில வந்து சேர்ந்துருவார். கரெக்டாக? அப்போ தான் நம்ம கைதட்டி படத்தை பார்ப்போம். அதே மாதிரி தான் இந்த கல்பத்தோட டிசைன் அப்படி தான். சத்தியுகம் திரேதாயுகத்தில் உலகத்தில் நம்பர் ஒன் நாடு பாரதம். துவாபரத்தில் விழணும், கலியுகத்திலையும் கடைசியில் பிக்கப் ஆகணும், கடைசியில் முடிக்கும் போது உலகத்தில் நம்பர் ஒன்னா முடிக்கணும். இது எப்படி இருக்கு ட்ராமா? இதுக்காக தான் நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முன்னாடி பாஸ் ஆகும். ஓகே, அடுத்தது உலகத்திலே பெரிய பணக்கார நாடு யாரு? சத்தியுகத்தில் நம்ம மட்டும்தான் இருப்போம். லட்சுமி நாராயணன் தான் அவ்வளோ ஆஸ்தி இருக்கும். அப்போ அந்த ஆஸ்தியெல்லாம் வரணும்னா எங்கேருந்து வரணும்? ஜட்ஜ்மெண்ட் டேக்கு முன்னாடி எல்லாம் வந்து சேரணும்ல நம்மகிட்ட. நமக்கே தெரியும், நம்ம ஹிஸ்டரி எடுத்து பாருங்களேன். அலெக்சாண்டர் காலத்துல இருந்து யாராரோ வந்து கொள்ளையடிச்சிட்டு போனதான் நம்ம நாடு. கரெக்டா? பிரிட்டிஷர்ஸ் மட்டும் நம்ம கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு போனது நாலு ட்ரில்லியன் டாலர்னு சொல்றாங்க. கோஹினூர் டைமண்ட் இன்னைக்கும் வந்து பாரதத்தால் கொடுக்கப்பட்டதுன்னு வச்சிருக்காங்க. அவன் திருடப்பட்டது அது, ஆனா அவன் கொடுக்கப்பட்டதான்னு சொல்லிட்டு அவனோட இதுல வச்சிருக்கான். அவங்க தருவாங்கன்னு சொல்றாங்க, அது என்னன்னு தெரியாது. கஜினி முகமது ஒரு பதினேழு வாட்டி பதினெட்டு வாட்டி போர் தொடுத்து இங்கிருந்து கொள்ளையடிச்சு எடுத்துன்னு போயிருக்கிறார். ஓகே, அப்படிதான் முகலாய பேரரசுக்கு காசே வந்தது. அப்படின்னா சொல்றாங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒட்டகத்தை வச்சுப்பாங்களாம். ரெண்டு கிலோமீட்டர் எத்தனை ஒட்டகம் வைக்க முடியும்? கணக்கு தெரியாது, சும்மா சொல்றோம், ரெண்டாயிரம் ஐயாயிரம். அதுக்கு மேல கோல்டை வந்து அந்த அந்த ஒட்டகம் எவ்வளவு தாங்குமோ, இனிமே வச்சா உட்காந்துரும், அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒட்டகத்தை வச்சு எடுத்துன்னு போயிருக்காங்க. அப்ப எத்தனை லட்சம் கோடி பைசா இங்க இருந்து லூட் அடிச்சிருப்பாங்க.
பிரிட்டிஷ்காரன் வந்தான், அவன் கொள்ளையடிச்சான். முகலாயர்கள் வந்தான், அவன் கொள்ளையடிச்சான். யாரெல்லாம் வந்தாங்களோ கொள்ளையடிச்சு போயிட்டாங்க பாரதத்தை. அப்படிதான் பாரதம் வீழ்ச்சி அடைஞ்சது. அப்போ கடைசிக்குள்ள நம்ம திரும்பவும் நம்பர் ஒன் நாடாகணும். எப்படி ஆகும்? இப்போ நம்ம போய் எல்லாரும் சண்டை போட்டு சண்டை போட்டு கொண்டு வருவோமா? கிடையாது. எப்படி வரும்னா எஃப்டிஐ, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும். ஒரு எக்ஸாம்பிள் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இந்தியா வந்து புல்லட் ட்ரெயின் ஒன்று பண்ணுறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரெயின் வந்து குஜராத்லேருந்து மும்பைக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் பேசுவோமே, அதுக்கு வந்து ஒரு இத்தனை பில்லியன் டாலர், ஆயிரம் பில்லியன் டாலர் ஆகுது அப்படின்னு ஒரு பில்லு வருதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு காசு யார் தரா தெரியுமா? ஜப்பான் தராங்க. டெக்னாலஜியும் வந்து பைசாவும் வந்து. ஃபர்ஸ்ட் இதை கெட்டி முடிக்கிறதே ஒரு பத்து வருஷம் ஆகுன்றாங்க. கெட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு நீங்கள் காசே தர தேவையில்ல. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டினா போதும். அது ஒரு சில வருஷத்துக்கு அது பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் ஏதாவது கட்டினா போதும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வட்டி அசல் எல்லாம் சேர்த்து கட்டணும். இதுலேருந்து உனக்கு கணக்கு புரியுதா? சத்தியுகம் கூட வந்துடும், நம்ம ஜப்பானுக்கு தர வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படிதான் உலகத்தில் இருக்கிற எல்லாம் பணத்தை கொண்டு வந்து இந்தியாவில் இறக்குவான். ஆனால் அதை திருப்பி எடுக்கிறதுக்கு அவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள ட்ராமா முடிஞ்சிடும். ஸோ யாரெல்லாம் இங்கிருந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்களோ அதெல்லாம் திரும்ப பாரதத்துக்கு வந்துடும். அது எப்போ நடக்கும்? இந்த டைம்ல நடக்கும். சங்கமத்தில் நடக்கும், விநாசத்துக்கு முன்னாடி நடக்கும். புரியுதுங்களா? ஸோ நீங்க நினைக்கலாம் பாரதத்தை கொள்ளடிச்சாங்க, பாரதத்தை கொள்ளடிச்சாங்க, பாரதம் ஒன்றும் பண்ணலை வரல. டிராமா கரெக்டாக டிசைன் செய்யப்பட்டிருக்கிறது. ஓகே, பரமாத்மா வாணியில சொல்றாரு, உங்களுக்கு நான் அப்படிப்பட்ட ஒரு ஆஸ்தி கொடுத்தேன், இருபத்தொன்னு பிரிவுகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு உட்காந்து என்ஜாய் பண்ற மாதிரி நான் கொடுத்தேன். இப்போ அதெல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேட்கிறாரு. எங்க போச்சு? துவாபரிகத்துக்கு அப்புறம் நம்ம வந்து உடல்னு புரிய ஆரம்பிச்சிட்டோம். காமம், கோபம், அகங்காரம் பற்று பேராசை ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம். விகாரத்துக்குள்ள போயிட்டோம், விழுந்துட்டோம். அப்போ திரும்பவும் இப்போ சங்கமத்துல வந்து திருப்பி கிளாஸ் எடுக்கிறார், ராஜயோகம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. நம்மெல்லாம் ஒரு ஆத்மா, உருவத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்த உடலை உடலை இயக்கிட்டு இருக்கோம், நடிச்சிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் நம்ம இந்த எட்நூறு கோடி பேர் இருக்கோம்னா நம்மளாம் சகோதர சகோதரர்கள். ஆண் பெண்ணுன்னு பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரி. நீங்க எல்லாருமே இந்த அறுபத்தி மூணு ஜென்மமா செய்த பாவத்தை அழிக்கிறதுக்கு ஃபார்முலா மன்மனா பவ. தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தன்னை அன்பா நினைவு செய்து ஆத்மா இருக்க பாவம் போகும். இதெல்லாம் பரமாத்மா சொல்றாரு. திரும்பவும் சத்தியுகத்தை நமக்கு கொடுக்கும்போது போன கல்பத்தை எப்படி கொடுத்தாரு, அவ்வளோ சொத்தோட கொடுத்துட்டு போகணும். அதுக்கான வேலை இப்போ நடக்குது. ஓகேவா? நீங்க இந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உலகம் நம்பர் ஒன் ஆகிடும், ஜட்ஜ்மெண்ட் ஆகிடும், நம்ம வீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றது கரெக்டு. அப்படி கஷ்டப்பட்டு நம்பர் ஒன் வந்து என்ன யூஸ்? அப்படி பார்க்கக்கூடாது இந்த ட்ராமாவை. இந்த ட்ராமா இப்படி தான் பார்க்கணும், ஒரு கல்பமாக பார்க்கணும், ஒரு ஐயாயிரம் வருஷமாக பார்க்கணும். இந்த கல்பத்துக்கு அடுத்த கல்பத்துக்கு ஒரு கம்பேரிஷன் கொண்டு வரணும். இப்படியெல்லாம் பார்க்கும்போது பாரதம் மீண்டும் நம்பர் ஒன் ஆகி தான் போகும். சரியா? நான் அந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த ஆத்மாவுக்கு கன்வின்சிங்காக வேறு சில பதிலும் சொல்லலாம் அப்படின்னு உங்ககிட்ட ஆன்சர்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.